నమస్తే అన్న.
నమస్తే.
అన్న మీ పేరు, మనం అడ్రస్ ఎక్కడ ఉన్నాం అనేది ఒకసారి చెప్పండి.
என் பேர் புருஷோத். பரதராமி வில்லேஜ் இருக்கேன். சித்தூர் ஆந்திரா பார்ட்ரு. சித்தூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் நியர்பை சித்தூர். குடியாத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். சென்ட்ரலில் இருக்கும். ஆந்திரா ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் பரதராமி பரதராமி பக்கத்தில் நல்லா கவுனூர் village. Purushottam sheep farm.
Purushottam sheep farm. Okay, ఇప్పుడు మన ఫామ్లో వచ్చేటప్పటికి ఎన్ని పొట్టేలు అనేటివి మన దగ్గర ఉన్నాయన?
இந்த வருஷத்துக்கு கொடுக்குற குட்டிங்க வந்து பதினாலு குட்டி இருக்குது. அடுத்த வருஷத்துக்கு குட்டிங்க ஒரு ஆறு இருக்கும். ஆனால் இந்த வருஷத்துக்குன்னு பத் பதினாலு குட்டி இருக்குது கொடுக்குறது.
సో మొత్తం టోటల్ ఫామ్లో వచ్చేసి ఎన్ని ఉన్నాయన?
இரு இருபத்தி ரெண்டு இருக்கும் இப்போதைக்கு டோட்டல் குட்டி இருக்குது.
ఇరవై రెండు కుట్టే ఇరికాయి. లైవ్ వెయిట్ ఎంత లైవ్ వెయిట్లో ఉన్నాయన? అంటే ఒక్కొక్క పొట్టేళ్ళు లీస్ట్ ఈ సంవత్సరం మార్కెట్ చేసేది లీస్ట్ ఎంత ఉంది, హైయెస్ట్ ఎంత ఉంది?
ம் லீஸ்ட்டு சரி. ம் இந்த வருஷம் கொடுக்குற குட்டிங்க வந்து லீஸ்ட்டு வந்து அறுபது கிலோலேருந்து ஹையஸ்ட் வந்து தொண்ணூறு கிலோ வரைக்கும் இருக்கும்.
English English
Low low weight sixty sixty K G to ninety K G high.
ninety K G.
Starting price வந்து நீங்கள் வந்து குட்டி பார்க்கும்போது இதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒரு ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் குட்டிக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
సో మీ ఫ ఇవి ఉంచుతాను ఇవి ఉంచుతాను. సో మీ షీఫ్ మీ ఫామ్ ఎక్స్పీరియన్స్ ఎన్ని సంవత్సరాల నుంచి ఉందన్న?
எனக்கு ரெண்டு வருஷம் தான் எக்ஸ்பீரியன்ஸு. எக்ஸ்பீரியன்ஸுன்னு பார்க்கும்போது போன வருஷம் இந்த வருஷம் பண்ணிட்டுருக்கோம். ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு.
எனக்கு எப்படி சொல்கிறது, சக்கரவர்த்தின்னு ஒருத்தர், அவர் அவர் மூலியமாக தான் இது எனக்கு அறிமுகமாச்சு. அறிமுகமாகி அதுக்கப்புறம் உமாபதி அவர், இவங்க இவங்க ரெண்டு பேரும் திரும்ப எனக்கு அதான் குட்டி வளர்க்கணும்னு ஆசை வந்து பண்ணுறதுக்கான இது சக்கரவர்த்தி ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் உமாபதி சக்கரவர்த்தி மூலியமாக தெரிஞ்சு அதுக்கப்புறம் வ வந்துச்சு.
లాస్ట్ ఇయర్ పోయిన వర్షాల అది హైయెస్ట్ எவ்வளோ ఎన్ని పొట్టేళ్ళు పెట్టారు పోయిన సంవత్సరం?
போன வருஷம் பதிமூணு குட்டி வச்சுருந்தேன். போன பதிமூணு குட்டி பதிமூணு குட்டி மத்திய சேல் ஆயிடுச்சு ஏதோ.
మొత్తం సేల్ అయిపోయి అన్ని సేల్ అయిపోయి.
ம்
హైయెస్ట్ లైవ్ వెయిట్ எவ்வளோ வந்தது?
போன வருஷம் ஒரு எப்படி ஹையஸ்ட் வந்து ஹண்ட்ரட் கேஜி கிட்ட, ஒரு அப்ராக்சிமேட்டான ஹண்ட்ரட் கேஜிக்கு கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கும் கிட்ட.
Hundred K Gs last year also
ஆமாம், ஒரு ஒரு ஒன்று மட்டும், மற்றதெல்லாம் ஒரு செவன்ட்டி கேஜி அந்த மாதிரி இருந்துச்சு.
seventy K Gs மட்டும்தான் ஆவரேஜ்.
so ஆவரேஜ் ஒன்று மட்டும் பெருசாக இருந்துச்சு.
ஹண்ட்ரட் கேஜிஸ் லைவ் வெயிட் போனால் அந்த அந்த கடை எவ்வளோ கிடைச்சுங்க?
ப்ரைஸ் வந்து அறுபத்தி அஞ்சாயிரத்துக்கு கொடுத்தோம் போன வருஷமே அது.
Sixty seven.
ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து பெருசாக இது தெரியாது, மார்க்கெட்டிங் தெரியாது, எதுவும் தெரியாது போன வருஷம்.
ம் ஸோ செவன்ட்டி கேஜிஸ் கடைனா
இந்த வருஷம் ம் செவன்ட்டி கேஜஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அபோவ் கொடுத்தேன். ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி அபோவ்.
ஃபார்ட்டி. இது எல்லாமே எதுக்காகனா உங்களோட கெடா
ம்
குவாலிட்டி பா அந்த மாதிரி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு.
ம் கெடா ம் பார்க்கும்போது ம் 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 ம்
உங்கள் கெடா ஆ வெயிட் இல்லை, ஏஜ் இல்லை, அந்த லுக்கு பார்த்தா ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த அந்த மாதிரி க குட்டி எங்கே செலெக்ஷன் பண்ண எவ்வளோ எப்போ அந்த மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும்? உங்களுக்கு செகண்ட் இயர் தான் இப்போ இது.
செகண்ட். ம்
ஸோ குட்டிக்கு ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் என்னோட சேனலோட ரிவ்யூ உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப நல்லா இருக்குது எல்லாமும் கெடா.
ம் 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 ம்
எவ்வளோ இப்போ அந்த அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ண உங்களுக்கு?
இது வந்து குட்டி எடுக்கிறதுல இருக்குது, அந்த முடி வரும், இந்த மாதிரி ஷோவில் வரும்ன்ட்டு. இது வந்து சக்கரவர்த்தி எனக்கு கைட் பண்ணி, சக்கரவர்த்தி தான் குட்டி எடு எனக்கு குட்டி எடுக்கிறதெல்லாம் சக்கரவர்த்தி மூலியமாக தான்.
ம்
மற்ற குட்டியும் எடுத்தது சக்கரவர்த்தி தான். அதில்
ம் எவ்வளோ ஏஜ் குட்டி எடுத்துக்கோங்க?
ஒரு சிக்ஸ் மந்த் இல்லை செவன் மந்த்து அந்த மாதிரி எடுத்தோம். அதெல்லாம் six month seven month five month four month அந்த மாதிரி அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம்.
Four to six months.
C ஆமாம், இப்போ இருக்கிறது எல்லாமே ரெண்டு பல்லு இல்லை நாலு பல்லு ஸ்டார்ட் ஆகிருக்கும், அவ்வளோதான் இருக்கிற குட்டிங்க.
ம்
வேறு எதுவுமே நாலு பல்லுக்கு மேலே எதுவும் இல்லை, நாலு பல்லு தான்.
எது இல்லை. ஸோ அந்த குவாலிட்டி எப்போ மெயின்டெனன்ஸ் பண்ணும்? அப்போ நல் சின்ன குட்டி வந்தால் ஃபார்மில் அது நல்லதாக ஆகும், நல்லா இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி தானே ஒன்று வருஷம் ஒன் இயரு அந்த குவாலிட்டி மெயின்டெனன்ஸ் பண்ணடம் ரொம்ப விஷயம் இல்லை அது.
ஓ ரொம்ப கஷ்டம். ம் அது அதுக்கு டெய்லியும் அதை நான் அதை கேர் பண்ணணும்.
ஆ
அந்த அளவுக்கு கேர் பண்ணிங்கன்னா எப்படி சொல்கிறது, நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அது கேரிங் வந்துடும்.
ஆ
கேரிங் வந்துச்சுன்னா உங்களுக்கு அது அதனோட பெஸ்ட் என்னவோ அது கொடுக்கும். நம்ம அதில் தான் இருக்குது. One
so feet per Purushothaman நீ சொன்ன மாதிரி அந்த சக்கரவர்த்தி உங்களோட ஃப்ரெண்டு ஃபார்ம் நான் விசிட் பண்ணேன், அவன் உமாபதி ஃபார்மும் நான் விசிட் பண்ணேன்.
one second. ம் ம்
அங்கே இந்த மாதிரி லுக்கு லுக் இல்லை.
ம் ம்
அதுக்கு ஒரு ரீசன் நான் எடுத்துக்கிறேன். அது நான் నేను అనుకుంటున్నాను, పచ్చిగడ్డి ఫీడ్ అనేది ఏదైతే ఉందో ఫీడ్ ఎలా இருக்குன்னா இப்போ எப்படி இருக்கு?
ம் ம் இல்லை, ஃபீடு ஃபீடு வேரியேஷன் வந்து எல்லாம் நாங்கள் மூணு பேர் ஒரே ஃபீட் வேரியேஷன் தான் கொடுக்குறோம்.
ம்
என்னென்னா அவங்க வந்து ஒர்க்கு வேறு பிஸ்னஸ்ஸு ஒர்க்கு அப்படி பண்ணுறாங்க. நான் அக்ரிகல்ச்சரில் இங்கே இருக்கிறதுனால ஓரளவுக்கு என்னால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியுது. அதே மாதிரி சக்கரவர்த்தி ஃபார்ம் வந்து கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணோம். லேட்டாக ஸ்டார்ட் பண்ணதுனால குட்டிங் கொஞ்சம் சின்ன இதான் பெரிய குட்டிங் கூட அதான் அந்த பேலட் போட்டு அந்த மாதிரி கரெக்டாக பண்ணது கொஞ்சம் லேட் ஆச்சு.
இல்லை.
அதனால கொஞ்சம் அப்படி உங்களுக்கு தெரியல. ஆனால் எப்படி சொல்கிறது, சக்கரவர்த்தியோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், உமாபதியோட எக்ஸ்பீரியன்ஸ் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
ம் ஆமாம், சரி,
அவங்களோட அதான் சொல்கிறேனே, அவங்களோட லீட் அவங்களோட கைடில் தான் என்னால் இது பண்ண முடிஞ்சுச்சு. அதான் ஒன்று.
பண்ண முடியுது. க்ரீன் ஃபாடர் என்ன? பச்சைக்கை மேத்தா பசு கிராஸா?
க்ரீன் ஆ ஆ ஆ அதான் பச்சை பச்சை தீவனம்.
ஆ, பச்சை தேவை.
ஆ அதான் க்ரீன். ஓகே, இங்கிலீஷில் கேட்டுங்க உங்களுக்கு டவுட் இருக்கிறது.
எவ்வளோ ஐட்டம்? ஆ, எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்கே அது பச்சை மேத்தா பேருனா அது?
அவு அவுத்தி கீரை சொல்லுவோம் தமிழில். ஐ மீன் இங்கிலீஷில் தெரில, அவுச்சி ஆக்குன்ற தெலுங்கில் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
I think அவுத்தி தழை, ப பட்டுப்பூச்சி தழை, திருப்பி வேலி மசால், திரும்ப நார்மல் இந்த சூப்பர் நெப்பியர், சூப்பர் நெப்பியர் பச்சை கிராஸ், இது கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லாமே இப்படி போட்டுருவோம் காலைல காலைல ஒரு தடவை.
ம் சூப்பர். இது பச்சை கிராஸ். ஆ, ட்ரை ஃபாடர் என்ன இருக்கு?
ட்ரை ஃபேடரு வந்து கடலக்கொடி,
கள்ளக்குடி
கடலக்கொடி ட்ரை
அது வேர்சனகை.
செனிக்கு இது அது.
ஆ, சரி,
அப்புறம் அதுக்கு தீனி தீவனம் த அந்த ட்ரை ஃபீடில் மிக்ஸ் பண்ணி வைக்கும்ல, அது வந்து கடல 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 நொய்யி இலத்தவிடு சொல்லுவாங்க எங்கள் பக்கம்.
ம் ம்
அது மற்றவங்களுக்கு தெரியல. இங்கே கடல நொய்யி அதான் அந்த கோதுமை போட்டும் கடல நொய்யும் வைக்கும், மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். அப்புறம் தண்ணிக்கு தண்ணி தான் மெயின். எங்களோட காஸ்ட்டு செலவாகிறது தண்ணி வைக்கிறோம்ல, தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கிறது தான்.
ஆ
சத்து இது உளுவல் மாவு, மக்காசோள மாவு, திரும்ப இது இன்னொன்று மிக்ஸ் பண்ணுவோம் உளுவல், அது இது இது புண்ணாக்கு புண்ணாக்கு தண்ணி, இதெல்லாம் கடலை கடலை புண்ணாக்கு இது மிக்ஸ் பண்ணி தண்ணியில் தண்ணி ஃபுல்லாக வைக்கும் மெயின்.
ம் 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 ஸோ நான் உங்கள் ஃபார்முக்கு வந்து அங்கே ஃபீடு மெயின்டெனன்ஸ் யார் பண்ணிருக்கீங்க? நீ அவன் வேறு அவனுக்கு சொல்கிறேன், அவனுக்கு ஃபீடு ஒரே தடவா கொடுக்குறோம், இங்கே பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
எப்போ நான் டைம் டேபிள் எப்போ பச்சை கிராஸும் எவ்வளோ டைம் கொடுக்குறேன் அது?
டைம் வந்து பச்சை தீவனம் வந்து நான் காலைல கொடுப்பேன்.
ம்
இது கரெக்டானு தெரியல எனக்கு, நான் எக்ஸ்பீரியன்ஸ் நான் கொடுக்குறது வந்து காலைல பச்சை தீவனம் கொடுப்பேன், மதியம் தண்ணி வச்சுடுவேன்.
ம் ம் ம்
ஒரு டூ டூ ஓ கிளாக் above திரும்ப இந்த ட்ரையாக அந்த கல் கடலக்கொடி போட்டுருவேன்.
ம்
மார்னிங் வந்து எயிட் ஓ கிளாக்கு க்ரீன் அதான் கிராஸ் போட்டுருவோம், பச்சை பச்சை தீவனம் போட்டுருவோம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருக்கு.
அவ்வளோதான். அதான் ஈவினிங் அந்த கடலை நொய் இதெல்லாம் வந்து வச்சுட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து கடல நொய்யும் அந்த இலத்தோடு கல் கலக்கி குட்டிங்களுக்கு வச்சுருவோம் நைட்டு.
ஆ
அவ்வளோ.
ஸோ ஒர்க் டைம் டேபிள் எப்படி இருக்குன்னா, அவன் எல்லாமும் சைடு பிஸ்னஸ் என்ன உமாபதி இல்லை உங்கள் ஃப்ரெண்டு சக்கரவர்த்தி அவன் எல்லாருக்கும் சைடு பிஸ்னஸ்ஸு.
ம் மெயின் பிஸ்னஸ் அவங்க ஒர்க் ஒர்க்கர். ம்
உங்களுக்கும் மெயின் இதுதான் நான் சொல்கிறேன், அது ஃபார்மிங்கு, ஃபார்மிங் விவசாயம்.
இது மெயின்ன்றதில்ல எங்களுக்கு ஃபார்ம் ஃபார்மிங் பண்ணுறேன். ஆனால் மெயின் வந்து சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் பண்ணிருக்கோம்.
ஆ ம்
வேலூரில் எங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, தம்பி பார்த்துக்கிறான்.
அச்சா அச்சா.
இது ஒர்க் ஒர்க் டைம் வந்து காலைல ஒன் ஹவர், மதியம் பார்த்துக்குவோம், ஈவினிங் வந்து திரும்ப நாங்கள் பார்த்துக்குவோம். One hour one hour three hours ஓகேவாக இருக்கும்.
So per day three hours. தமிழில் சொல்லுங்கண்ணா அது.
ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் ஓகேவாக இருக்கும் கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணோன்னா.
ஆ
ஆனால் செலவு இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது ரூபா மேலே இருக்கும். ஒரு வருஷம் ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா ஆவரேஜ் கணக்கு போட்டுக்கலாம்.
வரும்.
ஐம்பது ரூபா ஃபஸ்ட்டில்.
ஆ
இந்த பக்ரீத் கிட்ட வந்து ஒரு நாளைக்கு நூறுரூபா கிட்ட வரும்.
ஒரு கெடாக்கா ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு வந்து.
ஒரு கெடாக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபா ச நூறுரூபா கிட்ட செலவாகும். இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கிட்ட மூணு மாதம் மட்டும் ஒரு கெடாக்கு மூ நூறுரூபா இல்லைனா கூட செவன்ட்டி எழுபது ரூபா கிட்ட வரும் இந்த மூணு மாதம்.
ஆ அது ட்ரை ஃபாடர் நான் மறந்துட்டேன் சார்.
ம்
ட்ரை ஃபாடர் அது ஒரு கெடாக்கு ஸ்டார்டிங் டு எண்டிங் எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குன்னா டூ ஹண்ட்ரட் கிராமா ஹண்ட்ரட் கிராமா எப்படி அது?
போதும். அது எப்படி சொல்கிறது, நான் மிக்ஸ் பண்ணி டோட்டலாக ஒரு அளவுக்கு ஒரு கிண்ணம் வச்சுன்னு இருப்பேன்.
ம்
அதில் அதில் ஆக்சுவலாக ஒரு சின்ன குட்டிங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வைக்குவோம்.
ம்
அதுதான் ஆவரேஜ் வெயிட் போட்டு வைக்க மாட்டோம்.
ம்
அது சாப்பிட்டு ஒரு அளவுக்கு வைக்குவோம். காலைல தான் ஒரு ஃபஸ்ட்டில் லாஸ்ட் ஃபஸ்ட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு தரம் தான் வைக்குவோம்.
ம்
லாஸ்ட்டில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் வைக்குவோம்.
ரெண்டு ஒரு கேஜி வரும் லாஸ்ட்டில்.
மார்னிங் ஈவினிங் வைக்குவோம். ஒரு கேஜி வரும்.
ஸோ ஸ்டார்டிங்கு
ஸ்டார்டிங் ஒரு ஹாஃப் கேஜியில் அந்த மாதிரி கேஜி ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜிக்கு ஸ்டார்டிங் ஹாஃப் கேஜி இருக்கும்.
ஹாஃப் கேஜினிக்கா ஸ்டார்ட் ஆகும். ம்
எண்டிங் வந்து ஒன் கே ஒரு கேஜிக்கு மேலே வரும்.
ஒரு கேஜி மேலே தான்.
லாஸ்ட்லலாம் இந்த டைம்லலாம் ஒரு கேஜிக்கு மிச்சமாக அதிகமாக வரும்.
இந்த வருஷம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபோர் இந்த வருஷம் மார்க்கெட் எப்படி நடக்கும் అని நீ யோசனை இருக்குன்னு ஐடியா
ம் ஐடியா ஐடியா எப்படி சொல்கிறது, ஐடியா வந்து பெருசாக இன்னும் இல்லை. எப்படி வருதோ போய் பார்த்தா தான் தெரியும். ஓரளவுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த வருஷம் மார்க்கெட்டு, அது பார்த்தா தான் தெரியும்.
எக்ஸ்பெக்டேஷன்
எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருந்தால் சந்தோஷப்படுவோம்.
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான்.
இந்த இந்த இயரில் உங்களுக்கு கேட்ட ஒரு கெடா ஹையஸ்ட் ப்ரைஸ் என்னென்னா எவ்வளோக்கு போகும்னு?
எனக்கு ஹையஸ்ட் ப்ரைஸ்ன்னா ஒரு எயிட்டி ப்ளஸ் போகணும் ஒரு கடை. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இருக்குது.
ரெண்டு கெடா இருக்குது அந்த மாதிரி.
அந்த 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 ப்ரைஸில் எயிட்டி ப்ளஸில் இருக்குது. அந்த சைஸ் வந்து பார்த்தா தெரியும் எல்லாருக்கும்.
ம் சரி, எனக்கும் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், அதுக்காக நானும் வீடியோ ஆ
ஓகே ஓகே மேட்ச் ஆகுதில்ல, நான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ஓகே, நான் பேசுறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, நீங்கள் தெலுங்குல சொன்னாலும் எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் புரியும், அவ்வளோதான்.
அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
ஆனால்
வீடியோ எண்ட் பண்ணும். யார் பண்ணா இது சரி, அது நெக்ஸ்ட் ஆப்ஷனு. ஹெல்த் இஷ்யூஸ் அது என்ன அது வரும்?
இருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருது.
நான்
மழை டைமில் கொஞ்சம் கே கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்ப.
என்ன ப்ராப்ளம் வரும் மழை டைமில்?
ப்ராப்ளம்னா ஃபீவர், அதான் ஃபீவர், அதான் அந்த பிபிஆர் வேக்சின் அதெல்லாம் போட்டால் தெரில எனக்கு, நான் போடலை இந்த வருஷம். அதனால் எனக்கு ரெண்டு ரெண்டு பெரிய குட்டிங்க அடிபட்டுச்சு.
ஆ
அதுதான் இரு அது இருந்து அந்த ஷெட்லேயே அது ஒன்று மட்டும் அதுதான் பெரிய ரொம்ப ஹை ஹையாக இருந்திருக்கும்.
ஹைலைட் ஆகுது. ஆ
அது அது ஒன்று செத்துடுச்சு. இன்னொன்று ஒன்று ரெண்டு டெத் ஆச்சு எனக்கு இந்த வருஷம்.
உங்கள் ஷெட்டுக்கு இங் இன்னமும் வேலை இருக்கே அந்த ஷெட்டுக்கு?
அப்போ ஷெட்டு ஒன்று இருக்குது, ஒன்று கொஞ்சம் இருக்குது.
இல்லை அந்த முடிந்துச்சு?
அது ஷெட்டு வந்து இப்போதைக்கு ஓகே, இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பண்ணி வச்சோம்.
ம்
எக்ஸ்டெண்ட் பண்ணோம் வேறு சைடு ஷெட்டு போட்டு, அதுக்கு இதுக்கு மாடு தனியாக, இது தனியாக, ஆட்டுக்கு தனியாக ஷெட் மாதிரி பண்ணோம்.
அது மழை ப்ராப்ளம் கிளியர் பண்ணணுன்னா ಸ್ವಲ್ಪ ஃபார்முக்கு வெளியே
ம் வெளியே ஆ
ஆல்ட்ரேஷன் பண்ணோம்.
ஆல்ட்ரேஷன் பண்ணோம். ஆல்ட்ரேஷன் இல்லை, ஷெட்டே வேறு இடத்துல மாற்றுற ஐடியா இருக்குது.
அச்சா அந்த மாதிரி யோசனை இருக்குது.
ஆமாம். ம்
உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக பிரச்சனைனா அதுதான் வந்திருக்கு லாஸ்ட் டூ இயர்ஸில்.
அது ரெயின் டைமில். ஆமாம், ரெயின் டைமில் வந்து நான் நான் தப்பு பண்ணேன், குட்டிங்களை கலவுனேன். ஆனால் கலவலாம், ஆனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக இருக்கணும். குட்டிங்க அதுக்கு பழக்கப்படுத்திட்டா ஓரளவுக்கு கலவலாம். நான் மழை டைமில் கலவந்தனால வந்துச்சு, எனக்கு கரெக்டாக தெரியல. டாக்டர் எல்லாம் பார்த்தாங்க, ஃபீவர் தான் இருந்துச்சு.
ம் ம்
அது தெரில. ஆனால் ரெண்டு குட்டி செத்துருச்சு. எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் இல்லை. அந்த எப்படி சொல்கிறது, அந்த என்ன குட்டிக்கு என்ன பிரச்சனை வருதுன்றதை இன்னும் கெஸ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் வரல எனக்கு.
தெரியாது. ஆ ஓகே. இது டைஜஷன் ப்ராப்ளமு இல்லை வேறு என்ன ப்ராப்ளமு உங்கள் ஃபார்மில் எது பாரு?
டைஜஷன் ப்ராப்ளம் எனக்கு போன வருஷம் வந்துச்சு.
ஆ
கொஞ்சம் ராவாக மக்காச்சோளம் அதான் சொல்லுவேன், அது கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு டைஜஷன் ப்ராப்ளம் வந்துச்சு.
ம்
இந்த வருஷம் எனக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் எந்த குட்டிக்கும் வரல.
அந்த ப்ராப்ளம்க்கு எவ்வளோ சால்வ் பண்ணுங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம்க்கு?
அது சால்வ், அது ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம அதான் மெடிக்கல் ஷாப்பில் இல்லை டாக்டர்ஸு டாக்டர்ஸ் இருக்காங்க நம்மளுக்கு, அவங்ககிட்ட சஜஷன் கேட்டு பண்ணுறோம்.
ம் லிவர் டானிக் அந்த மாதிரி?
லிவர் டானிக் அது டெய்லியும் டெய்லி இல்லை, ஆக்சுவலாக லிவர் டானிக் வந்து ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஒன் மந்த்துக்கு அந்த மாதிரி போடுவோம்.
ஆ
இப்போ வந்து ஒன் வீக் ஒரு தரம் அந்த மாதிரி போடுவோம்.
ஒன் வீக் ஒரு தடவை.
ஒரு ஒரு தரம் ரெண்டு தரம் போடுவோம். டைஜஷன் ஆகிறத பொறுத்து, அந்த மோஷன் போகிறது தெரியும், அதை அதை பார்த்து ஓகே டைஜஷன் ஒழுங்காகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போடுவோம்.
ம் ஓகேண்ணா, இங்கே ஃபைனல் கொஸ்டின் தான் இது.
ம்
ப்ராஃபிட் பத் பற்றி நான் சொல்கிறேன் இது.
ம்
இப்போ நீ புதியதாக வந்திருக்கேன் இந்த ஃபீல்டில், உங்கள் மாதிரி யாராவது சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை யங்ஸ்டர்ஸு இந்த மாதிரி ஒரு பத்து கடை ஒரு டுவெண்ட்டி கடை அந்த மாதிரி ஃபார்ம் மெயின்டெனன்ஸ் பண்ணோன்னா எவ்வளோ இன்வெஸ்ட் ஆகும், ப்ராஃபிட் எவ்வளோ கெயின் பண்ண முடியும்னா?
ம் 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 வரும். ம் ம் எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் எடுக்கிறத பொறுத்து இருக்குது. சின்ன குட்டி எடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்.
ம்
அதில் நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ண முடியாது. சின்ன குட்டிங்க எடுக்கிறதுல பத்தில் ரெண்டு வரும், அவ்வளோதான்.
ம்
எனக்கு தெரிஞ்சு பத்தில் ரெண்டு தான் கிளிக் ஆகும், ஒழுங்கா வரும்.
அச்சா,
எனக்கு இந்த வருஷம் நாலு சின்ன குட்டி எடுத்தேன். அதில் ஒரு குட்டி தான் அந்த பெரிய வெள்ளை குட்டி இருக்குல்ல, அது ஒன்று மட்டும் தான் லாபம் வந்துச்சு. மீதி மீதி எல்லாம் மூணுமே போயிடுச்சு. போச்சுன்னா நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, குவாலிட்டி வராது.
கிரேட் வரல. ம் குவாலிட்டி வரும்.
குவாலிட்டி இல்லாத என்னென்னா பத்து குட்டி எடுத்தால் கூட சரி, பத்து குட்டியில் எந்த குட்டி குவாலிட்டி வரலன்னா அப்படியே எடுத்து மாற்றிட்டு திரும்ப குட்டி எடுத்துன்னே இருப்போம் குவாலிட்டிக்காக.
ஆ ஓகே.
அதுதான் விஷயம். அதனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கரெக்டாக குவாலிட்டியான செலக்ட் பண்ணுறதுல இருக்குது.
அது செலெக்ஷனும் ஆ
அதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் சின்ன குட்டிலே இன்வெஸ்ட்மெண்ட் குவாலிட்டியாக செலக்ட் பண்ணி உங்களால் சின்ன துட்டிலே வாங்கி பெருசாக்க முடியும்னா இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாகும்.
கம்மியாக வரும்.
நீங்கள் இல்லை பெரிய குட்டி தானே இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும். அதுக்கேற்ற மாதிரி உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மார்க்கெட்டிங் தெரியணும். மார்க்கெட்டிங் தெரிஞ்சு மார்க்கெட்டிங் பண்ண முடிஞ்சால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது டபுளாக கூட பண்ணலாம்.
ம்
ஆனால் டபுளாக கூட பண்ணலன்னா உங்களுக்கு செலவு இருக்குது.
டபுள் ஆகும்.
அது டபுளானா டபுளாக தெரியும்.
ஆ
அதில் நீங்கள் அந்த தீவன செலவு அதெல்லாம் போனால் எவ்வளோ வருதுன்னு ப்ராஃபிட்டும் நாலில் ஒன்று வரும். நான் நாலு செலவு தான், நான் நாலு ரூபான்னா அதில் ஒரு ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும்.
நாலு ஒன்று
ஒரு ரூபா இல்லை ஒன்றரை ரூபா ப்ராஃபிட்டாக இருக்கும்.
ப்ராஃபிட் வரும். ஆனால் இப்போ ஓகே, ப்ராஃபிட் அதுதான் நல்லா இருக்குது. இப்போ நான் உங்கள் ஃபார்மில் நாலு கெடா இருக்குது. அது இந்த வருஷக்கும் சேல்ஸ்க்கு இல்லை. அது எந்த ஒயிட் கெடா வந்து அந்த மாதிரி கெடா இருக்குது.
ஒயிட் ரெண்டு ஆ
இப்போ நீ சேல் பண்ணால் அதுக்கு ஒரு நலபத்து ரூபா இல்லை ஐம்பது ரூபா கண்டிப்பாக வரும்.
ம் வரும்.
எதுக்காக சேல் பண்ண முடியல அது?
அது வந்து இப்போ தான் குட்டி இன்னும் இப்போ தான் பல் உழுந்து இருக்குது. ஒன்றுத்துக்கு ஒன்று ரெண்டு பல் பல்லு ஃபுல்லாக வரல, பல் வந்துன்னு இருக்குது.
ம்
அது அடுத்த வருஷத்துக்கு எப்படி சொல்கிறது, ஒருத்தர் வந்து நம்ம ஷிப்புக்கு நம்ம நம்ம ஃபார்முக்கு வந்து பார்க்கணுன்னா அதுக்கான எப்படி சொல் குவாலிட்டியாக ஹை தான் hundred plus hundred hundred twenty thirty K G வருதுல்ல, அந்த மாதிரி அது வரும்.
ஆ
அந்த நம்பிக்கையில் அதை அதுக்காக தான் வைக்கிறோம்.
அது நெக்ஸ்ட் இயர்க்காக நம்ம ஃபார்மில் ஹெவி வெயிட்டில் ஹெவி குவாலிட்டியில் வரும்.
நெக்ஸ்ட் இயருக்கு ஹெவி ஹெவி சைஸில் வைக்கணுன்ட்டு. இப்போ உங்ககிட்டே கூட என்னென்னா இந்த ரெண்டு குட்டி பார்த்துட்டு வந்து அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தோணும்ல வந்து வீடியோ எடுக்கணுன்ட்டு.
ஆ ஆமாம். ஆ
அதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே இது இருக்குது, இது என்ன சைஸில் இருக்குது நம்மளுக்கு அந்த இன்ட்ரெஸ்டில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும்.
ஸோ இப்போ அது seventy seventy K G sixty K Gs இருக்கே,
சிக்ஸ்டி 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 இருக்கும்.
சிக்ஸ்டி இருக்கு. இப்போ ஒரு கேஜி ஹாஃப் கேஜி அந்த மாதிரி பன்னெண்டு மாதம் ஒரு ஒன் இயர் மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா அதிகமாக கா செலவாகும்.
ஒன்று ஆமாம், மெயின்டெனன்ஸ் அதிகமாகும்.
ஆ
அதை தான் சொல்கிறேனே, நீங்கள் பெரிய குட்டி எடுத்து கரெக்டாக ஒன் இயர் மெயின்டைன் பண்ணுறது வந்து காஸ்ட் அதிகமாகும். ப்ரா இப்போ கொடுத்தா அது ப்ராஃபிட் அந்த குட்டி.
ம் ப்ராஃபிட்டு அது மாதிரி தான் சொல்கிறேன்.
பத்து வருஷம் கொடுத்தா இந்த கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
ஆ கம்மியாக வரும்.
பட் ஆனால் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அந்த குட்டி எடுத்து. அது அது கஸ்டமருக்காக அதை வளர்க்குறோம்.
ஸ்டாட்டஸ் ரைட்.
கஸ்டமர் வந்து கேட்கணும், கஸ்டமர் அதிகமாக வரணுன்றதுக்காக. ஏன்னா புதுசு தானே, மார்க்கெட்டிங்க்கு தான்.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அது ஒரு பாயிண்ட்டு.
மா ஆ யா மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
அந்த மாதிரி கெடா நம்ம ஃபார்மில் இருக்குன்னா அந்த கெடா எவ்வளோ யார் ஃபார்மில் இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குது, அந்த மாதிரி market publish ஆகும்.
விஸ் marketing market purpose purpose தான்.
ஓகே, ஆமாம், ரைட்.
ஏன்னா புதுசு இல்லை, ஃபார்ம் புதுசு. ம் காம்படிஷனுக்காக.
So thank you Mur Purushottam.
ம் Purushot. Yeah
So thank you புருஷோத்தம்னா நமக்கும் தமிழ் நல்லா வராது, உங்களுக்கும் தெலுங்கு நல்லா வராது.
யா தேங்க்ஸ்ண்ணா. ஓகே, ப்ராப்ளம் இல்லை. ஓகே.
ஸோ வீடியோ நல்லா தான் வந்திருக்கேன் இங்கே.
ம் Ah தேங்க்ஸ்ண்ணா, welcome.
ஸோ ரொம்ப thank you G.